இதான் சான்ஸ்னு குத்தி காமிக்கிறேன்னு மட்டும் தப்பாக நினச்சிடாதீங்க. ஏற்கனவே குத்துன இடத்துல மருந்து அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது ரொம்ப நாளாக உள்ளுக்குள்ளே இருந்த வலிக்கு ஒரு பெயின் கில்லர்னு வச்சுக்கோங்களேன். இப்போது சவுக்கண்ணு அந்த மாதிரி தப்பே பண்ணல, அவர் மேலே பொய் கேஸாக போட்டு உள்ளே தள்ளியிருக்காங்க. அவர் அந்த மாதிரி ஆளே கிடையாது. இவங்கெல்லாம் சேர்ந்து ஜோடிக்க பார்க்குறாங்க. இல்லாத ஒரு விஷயத்தை, அண்ணன் செய்யாத ஒரு விஷயத்த செஞ்சதா சொல்லி எல்லாரையும் நம்ப வைக்கிறாங்க. தயவு செய்து யாரும் நம்பாதீங்க. அண்ணன் வந்து அந்த மாதிரி ஆளே கிடையாது. அதாவது அண்ணன் மேலே பொய் கேஸு போட்டாங்களா இல்லை அவர் உண்மையிலேயே அதை பண்ணாரா, அதை பற்றிலாம் நமக்கு கவலை இல்லை. ஒரு பேச்சுக்கு பேச்சுக்கு தான். அதாவது அண்ணன் வந்து அந்த தப்பே பண்ணலன்னு வச்சுக்கோ, தப்பே பண்ணல. ஏன்னா எல்லாரும் என்ன கேட்குறாங்கன்னா, கூட இருந்து பார்த்தீங்களா, ஏதோ அவர் கூட ரொம்ப நெருங்கி பழகுன மாதிரி பக்கத்துலேருந்து அவர் வாங்கினதையெல்லாம் வந்து பார்த்த மாதிரியும், அவர் கசக்குனதையெல்லாம் வந்து கண்ணால் பார்த்த மாதிரியும், அவர் இழுத்ததை பின்னாடி உட்காந்து படம் பிடிச்ச மாதிரியும்ல பேசிக்கிட்டு இருக்கிய, ஏதோ நீங்கள் அவருக்கு வாங்கி கொடுத்த மாதிரிலடா பேசுறிய அப்படின்னு அண்ணனுக்கு வேண்டப்பட்டவங்க நிறையா பேர் கேட்குறாங்க. அவங்க கேட்குறதுல நியாயம் உண்டு. அவங்க கே தப்பெல்லாம் கிடையாது. அவங்க கேட்குறது என்ன, ஆதாரம் இருக்கா, நீ மாட்டு உன் இஷ்டத்துக்கு என்னென்னமோ பேசிட்டு போகிற, ஆதாரம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியே கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பின்னாடி போமா பின்னாடி போமா. இதே கேள்வியைத்தானே எல்லாரும் அங்கே கேட்டாங்க. இப்படி வாய்க்கு வந்ததெல்லாம் உட்கார்ந்து மனசாட்சி இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்கிய, உனக்கெல்லாம் கொஞ்ச நாள் நெஞ்சில் ஈரம் இருக்கா? எவனை காப்பாற்றுறதுக்காக இப்போ இந்த புள்ளைய பக்கத்தில் இருந்து அந்த புள்ள ஒரு தடவை செத்துச்சு, ஆனால் ஒவ்வொரு முறையும் வீடியோ போட்டு அந்த புள்ளைய சாவடிச்சது. அந்த பெருமை யாருக்கு சேரும் நீங்கள் சொல்லுங்க. இப்போ கேட்குறாங்கல்ல, கூட இருந்து பார்த்தியா அந்த புள்ள சாகிறதுக்கு முன்னாடி அந்த புள்ள யாருன்னு உனக்கு தெரியுமா? அவங்க கேட்பாங்கல்ல. இப்போ ஏதோ பக்கத்து, அதாவது கூட படிக்கிற பிள்ளைகளுக்கு தெரியாத ரகசியம், வாத்தியார்களுக்கு தெரியாத ரகசியம், சுற்றி இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரியாத ரகசியம், பத்து அப்பா அம்மாவுக்கு தெரியாத ரகசியம் எனக்கு மட்டும்தான் தெரியும், இது வேற யாருக்குமே தெரியாது. பேசுனீங்கல்ல, கேட்குறாங்க சார். இன்னைக்கு அவங்க உள்ளுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் வந்து வெளியில் வந்து விழுது. இன்னைக்கு ஒருத்தன் உன்னைய ஒன்றும் நீ செய்யாத ஒரு தப்பை செஞ்சதா சொல்கிறாங்கன்னு சொல்லி உனக்கு இவ்வளவு கோபம் வருது. அன்னைக்கு இதே மாதிரி தானே எல்லாருக்கும் இருந்திருக்கு. இதுக்கு முன்னாடி பாதிக்க தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, நம்ம அந்த விஷயத்துக்கு போகணும், ஸ்ரீமதி விஷயத்துக்கே வருவோம். ஏன்னா அடித்து சொன்னாப்புலையே லவ் பண்ணுச்சு, இன்னொருத்தவங்க கூட பிரச்சனை, வீட்டில் ஒத்துக்கலை, ஏதோ அந்த ஸ்ரீமதி பிள்ளைக்கு முறமாம மாதிரியும் பிறந்ததுலேருந்து தூ தோளில் தூக்கி போட்டு வளர்த்த மாதிரியும், அந்த பிள்ளைக்கு நல்லது கெட்டது பண்ண மாதிரியும், கடைசி வரைக்கும் சாகிறதுக்கு முத நாள் வரைக்கும் அந்த பிள்ளைக்கு சாப்பாடு எடுத்து ஊட்டி விட்ட மாதிரியும் பேசுனாங்களே. உண்மையா பொய்யா?
இன்னைக்கு உட்கார்ந்து ஒருத்தர், அதான் இப்பயும் சொல்கிறேன், அது பொய் கேஸாகவே இருக்கட்டும், அது பொய் கேஸ் யார் மேலே போட்டாலும் தப்பு தான். அதில் வந்து ஒருத்தர் பண்ணாத ஒரு விஷயத்த பண்ணான்னு எவன் மேலே வந்து அதை சுமத்தினாலும் அது தப்பு. ஆனால் இன்னைக்கு உங்களுக்கு இந்த அளவுக்கு எரியுது, உடனுக்குடனே போயிட்டு ஆளை வந்து உள்ளுக்குள்ளே தூக்கி போட்டாங்கன்னு பதறீங்களே. செத்து போன ஒரு பிள்ளைய எவ்வளவு கேவலமாக பேசியிருக்கோம் நம்ம. அந்த புள்ள ஏன் செத்துச்சுன்னு எப்படி செத்துச்சுன்னு கடைசி வரைக்கும் எவனுக்குமே தெரியாது, எவனுக்குமே தெரியாது. அந்த பிள்ளைக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் உண்மை என்னன்னு உண்மையிலேயே இந்த மாதிரி உருட்டிக்கிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, அத்தனை பேருக்கு எது உண்மைன்றது நல்லாவே தெரியும். ஆனால் அந்த உண்மையை முழுக்க முழுக்க நமக்குள்ளே மறைச்சு நம்மளுக்கு வந்து அதாவது அவங்க சொல்கிறத கேட்டு நம்மளை நம்ப வச்சு நம்ம அந்த அதாவது ஒரு கன்ஃபியூசன் ஸ்டேஜுக்கு கொண்டு எப்படியெல்லாம் கதையை விட்டாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரிஜினல் அம்மா அப்பா யாருன்ற ரேஞ்சுக்கு நம்மளை யோசிக்கிற அளவுக்கு கொண்டு உட்காந்து பேசினாங்க. இல்லை, எத்தனை தடவை உள்ளே இறங்கி அந்த இடத்துக்கு எத்தனை தடவை இவன் போனாங்க, எத்தனை பேர்ட்ட விசாரிச்சாங்க. கேட்டால் எனக்கு தெரியும், எனக்கு தெரியும், உங்களுக்கு என்ன தெரியும், என் ஆளுங்க எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க, வாய்க்கு வந்தபடி பேசினாங்களே. இப்போ இல்லை, இப்போ இதே இப்போ உங்ககிட்ட நீங்கள் கேட்குற அதே கேள்வி தான் அந்த பிள்ளை எந்திரிச்சு வந்து எதுவும் பேச செத்து போச்சுன்றதுனால தானே உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தீங்க. கதறினாங்களே, ஐயா எப்படியாவது எதையாச்சும் பண்ணுங்க ஐயா, இப்படிலாம் பேசாதீங்க, இந்த விஷயத்தில் எல்லாரும் ஒன்று சேருங்க, ஆளாளுக்கு வெறும் காசுக்காக வந்து விலை போயிடாதீங்கன்னு எவ்வளவு பேசுனாங்க, எவ்வளவு பேசுனாங்க. கடைசியில் எல்லாரும் இல்லை, அவனுக்கு வரும்போது தானே அதெல்லாம் தெரியுது, அவனுக்கு வரும்போது தானே தெரியுது. இப்போ ஏன் அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க? ஆக்சுவலி எனக்கு சந்தோஷம் கிடையாது, இதில் எனக்கு துளி கூட சந்தோஷம் கிடையாது. ஆனால் அதுக்கு எவனுமே ஃபீல் பண்ணலையே இந்த தடவை. போன தடவைனாலும் ஏதோ ஓரளவுக்கு பண்ணாங்க. எனக்கு இப்போ உட்காந்து இவங்க கதறினதை பார்க்குறப்போ அன்னைக்கு எல்லாரும் உட்காந்து இல்லைங்க இவர் பேசுகிறது தப்புங்க அப்படின்னு சொன்னப்போ, டே நீங்கள் எல்லாம் என்னடா பேசுறது, நான் சொல்கிறது தாண்டா சரி அப்படின்னு அடித்து பேசினாப்புல இல்லை. எனக்கு அதான் ஞாபகம் வந்துச்சு. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, முன்னாடியே எல்லாரும் அழகாக சொல்லி வச்சுருக்காங்க, கர்மா is boomerang. அது எப்படி வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நீ பேசியிருந்துருக்கணும். ஏதாச்சும் ஒரு அதாவது பல விஷயங்கள் நம்ம வந்து காசு வாங்கிட்டு பண்ணலாம் சார். ஆனால் சில விஷயங்கள் என்ன எவ்வளவு கொட்டி கொடுத்தாலும் அந்த பக்கத்துக்கு நம்ம போகக்கூடாது. இல்லை சொல்லணும்னு தோணுச்சு.